Yazhpanam Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ramanathan archchuna இனந்தெரியாத நபர்களால் கடத்தப்பட்டுள்ளதாக அவரின் ஆதரவாளர்களை மேற்கோளிட்டு செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னதாக வைத்தியர் அர்ச்சுனாவின் பேஸ்புக் பக்கம் மற்றும் அவருக்கு சொந்தமான வாட்ஸ்அப் என்பன முடக்கப்பட்டுள்ளதுடன் அவரது தொலைபேசிகளும் செயலிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இதன்படி வைத்தியர் அர்ச்சுனா இனந்தெரியாதவர்களால் கடத்தப்பட்டிருக்கலாம் என்று அர்ச்சுனாவின் ஆதரவாளர்கள் பதிவுகளை வெளியிட்டு வருகின்றார்கள். கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மருத்துவ சீர்கேடுகள் நடப்பதாக கூறி வந்த archchuna தனக்கு உயிராபத்து உள்ளதாகவும் தான் எப்போது வேண்டுமானாலும் கடத்தப்படலாம் அல்லது சுடப்படலாம் அல்லது வெட்டி சரிக்கப்படலாம் என்றும் கூறி வந்துள்ளார். மேலும் தனக்கு சிலரிடமிருந்து உயிர் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்ட போதும் எதற்கும் பயந்தவனில்லை என்றும் கூறி வந்தார். வைத்தியர்களுக்கு எதிராக archchuna அபாண்ட பழி சுமத்தியதுடன் சிலரது கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படும் வகையில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததாக கூறி அவர் மீது வழக்குகளும் தொடுக்கப்பட்டிருந்தன. மேலும் மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் அத்துமீறி நுழைந்து வைத்தியர்களின் பணிக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக செய்யப்பட்ட முறைப்பாடை அடுத்து archchuna கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் பிணையில் வெளிவந்த archchuna 2 நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் தொடர்ந்தும் தனது செயற்பாடுகளை மேற்கொண்டு வந்தார். இதனிடையே அரசியலில் குதிப்பதாக கூறி பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களுடன் இணையப்போவதாக ஒவ்வொருவராக கழற்றிவிடப்பட்டு இறுதியில் தமிழ் பொது வேட்பாளரான ப. அரியநேத்திரனுக்கு தனது ஆதரவு இருப்பதாக கூறி வந்தார். இந்த நிலையில் அண்மைய நாட்களில் பல அரசியல்வாதிகளையும் வலிந்து வம்புக்கிழுத்து வந்த நிலையிலேயே அவர் கடத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான மேலதிக தகவல்களை உடனுக்குடன் தருவதற்கு காத்திருக்கின்றோம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.